வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உடலில் தேங்கும் நச்சு மற்றும் கொழுப்பை வேகமாக அகற்ற பயன் தரும் ஜூஸ். கல்லீரலின் நல்ல செயலாற்றல் தான் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தின் அடையாளம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே கல்லீரல் நலனில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம் எனவும் கூறுகின்றனர். நமது உடலில் சிறுநீரகம், நுரையீரலில் தேங்கும் அளவிற்கு நிகராக கல்லீரலில் அதிக நச்சுகள் தேங்குகிறது. இதனால் சிறுநீரக செயலாற்றல், செரிமானம், உடல் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்க இது காரணியாக அமைகிறது. காரணிகள்: ஊட்டச்சத்து குறைவான உணவு, சுற்றுப்புற மாசு, உடல் வேலை குறைவு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மது பழக்கம் போன்றவைதான் கல்லீரல் நச்சுக்கள் அதிகரிக்கவும் உடல் எடை கூடவும் முக்கிய காரணிகள். அற்புத ஜூஸ். எனவே கல்லீரலில் உள்ள நச்சுக்களை அழிக்க, உடலில் தேங்கும் அதிக கொழுப்பை கரைக்க இந்த இயற்கையான முறையில் தயாரிக்கப்படும் ஜூஸை குடித்து வாருங்கள். இந்த ஜூஸ் எளிதாக செரிமானம் ஆகவும் உடல் சக்தியை அதிகரிக்கவும் பயனளிக்கிறது. தேவையான பொருட்கள்: ஆறு கேல் இலைகள், பாதி எலுமிச்சை பழம், இரண்டு ஆப்பிள், அரை இன்ச் அளவிலான இஞ்சி, ஒரு பீட்ரூட், மூன்று கேரட். இவை எல்லாம் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளாக இருந்தால் மிகவும் சிறப்பு. செய்முறை: இந்த அனைத்து உணவுப் பொருட்களையும் இரண்டு கப் நீர் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைக்கவும். பிறகு இந்த ஜூஸை நன்கு வடிகட்ட வேண்டும். இந்த ஜூஸை ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று வரையிலும் குடித்து வரலாம்.
Tamil T V dot
Khel. இந்த தாவர உணவியல் குரோபியல் மிகுதியாக இருக்கிறது. இந்த குரோபில் இரத்தத்தில் தேங்கும் நச்சுக்களை அழிக்கும் தன்மை கொண்டது. மேலும் இது உடலில் தேங்கும் ரசாயன கலவை மற்றும் பூச்சிக்கொல்லி மூலப்பொருட்கள் போன்றவற்றை சுத்தம் செய்ய உதவுகிறது. எலுமிச்சை. விட்டமின் சி சக்தி மிகுதியாக இருக்கும் சிட்ரஸ் பழமான எலுமிச்சை உடலில் தேங்கும் நச்சுக்களை போக்க சிறந்த உணவாகும். மேலும் இது கல்லீரலின் செயல்பாடு மற்றும் திறனை ஊக்குவிக்கிறது. ஆப்பிள். ஆப்பிளில் எண்ணற்ற சத்துக்கள் குவிந்து கிடக்கின்றன. அதிலும் ஆப்பிளில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலை சுத்திகரிக்க உதவுகிறது. மேலும் இது செரிமான குழாய் செயலாற்றல் அதிகரிக்க வெகுவாக பயனளிக்கிறது. இஞ்சி. குமட்டல், அஜீரணம், மலச்சிக்கல், வாய்வு தொல்லை போன்ற பலவற்றிற்கும் சிறந்த நிவாரணம் அளிக்கக்கூடியது இஞ்சி. பீட்ரூட் மற்றும் கேரட். இவை இரண்டிலும் பீட்டா கரோட்டின் மிகுதியாக இருக்கிறது. இது கல்லீரல் செயலாற்றலை வெகுவாக ஊக்குவித்து ஆரோக்கியம் மேம்பட செய்கிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.